Hi, good morning. Have a great day to all my friends and besties. God bless you all. ஜாலியான பாட்டு, ஜாலியான நாள் ஆளு ஆரம்பித்து ஜாலியாகவே இருங்க. பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஜாலியாகவே இருங்க.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. கண்ணு அழகு கண்ணு காதலிக்க ஏத்த பொண்ணு, சென்னை ரயிலுக்குள்ள சிக்கிக்கிட்ட ஊட்டி பொண்ணு. வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. உன்னை நானும் பார்த்த நேரம் ஆசையோட பேச வேணும், என்ன வேணும் சின்ன பொண்ணை கேளம்மா. சிங்கப்பூர் சென்ட்டு சேலை சேர்த்துப்பட்டு அண்ணா சாலை சென்று வீடு வாங்கி தரம் போதுமா. ஊர் பார்க்கவே மேளங்கொட்டி பூ மேடையில் தாலி கட்டி நான் வாழ்ந்திட தேவையில்லை ஜாலியா. நீ பார்க்குற பார்வை போதும், நீ பேசுகிற வார்த்தை போதும், நான் கேட்பது நூறு முத்தம் தாரியா. உன்னனப்பு மயக்குதடி, பட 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 படவன என் மனசு துடிக்குதடி. கண்ணு ரெண்டும் அலையுதடி, கட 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 கடவன கட்டி என்ன இழுக்குதடி. ஓ வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. அச்சமடம் நானு விட்டு போனதுதான் நாகரிகம், எட்டு மோடம் சேலை இனி வேணுமா. கத்தரிக்கா கூட்டு வைக்க புத்தகத்தை பார்க்குறது ஃபேஷன் ஆகி போச்சு இப்போ பாரம்மா. ஃபேஸ் கட்டில் ஃபேர் அண்ட் லவ்லி, ஜாக்கெட்டில் லோக்கெட் டெய்லி, லோ ஹிப்பில் நோ ரிப்ளை ஏனம்மா. லாக்கெட்டில் லாரா டாமி, நோட் புக்கில் சச்சின் ஜாக்சன், கேர் கட்டுக்கு பியூட்டி பார்லர் தானம்மா. ஒன்னனப்பு மயக்குதடி, பட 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 படவன என் மனசு துடிக்குதடி. கண்ணு ரெண்டும் அலையுதடி, கட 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 கடவன கட்டி என்ன இழுக்குதடி. ஓ வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. கண்ணு அழகு கண்ணு காதலிக்க ஏத்த பொண்ணு, சென்னை ரயிலுக்குள்ள சிக்கிக்கிட்ட ஊட்டி பண்ணு. வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா.